அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் முடிவுக்கு வரும் பிரச்சனையால் உங்கள் விதி மாறும் நேரமாக இந்த புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில கன்னிராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்கள் ராசி அதிபதி புதன் தனக்குரிய மற்றொரு ராசியான மிதுன ராசிக்கு தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. இதனால் ராசி அதிபதி வலிமை பெற்றாலே மற்ற கிரகங்களால் ஏற்படும் துன்பங்கள் பெரிதாக இருக்காது என்பது ஐதீகம். அந்த வகையில் குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்ப சூழல் என்பது நன்றாக இருக்குங்க. எட்டில் சுக்கிரன் இருந்தாலும் கஷ்டப்படுத்த மாட்டாருங்க. அவர் சொந்த ராசியை பார்வையிடுவது பொருளாதார பிரச்சனைகளை பெருமளவில் தீர்த்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் விதமாகவே அமைகிறது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இப்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் காரணமாக ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாக இருக்கு. இருந்தாலும் சனி ராகு உங்களுக்கு அற்புதமான நன்மைகளை செய்வாருங்க. பகை குறையும், நட்பு வளரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் கேது செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் குரு என்பதால் புதிய தொழில்களை எப்பொழுது இப்போது செய்ய வேண்டாங்க. எதிர்காலத்தை குறித்து திட்டமிட்டு கொள்ளலாம், ஆனால் அகலக்கால் வைக்க வேண்டாங்க. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு இருப்பதால் மிகவும் எச்சரிக்கையோடு தொழில் வணிகத்தில் செயல்படுவது மிக மிக அவசியங்க. எடுத்தோம் கௌத்தோம் என்று முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபடாமல் முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு முதலீடுகள்ல ஈடுபடுவது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கன்னிராசனையர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சதுர்த்தி விரதம் இறங்க விநாயகரை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.